உங்களுக்கே தெரியும், இப்போது ஒரு கலாச்சாரம் இருக்கிறது, யூடியூப் கலாச்சாரம். அதிலே மிகவும் பிரபல்யமான இருவர் வடக்கு கிழக்கு வடக்கிலே இருக்கிறார்கள். அதை விட நீங்கள் எடுத்து பார்த்தால் தெரியும், எங்களுடைய நாட்டிலே முக்கியமாக மிகவும் ஈனத்தனமான சில வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய தனிப்பட்ட அந்தரங்க படங்கள் வரவில்லை தானே, ஆகவே நடவடிக்கை எடுக்க முடியாது. எத்தனையோ பெண்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் நேரும் போது இவர்கள் வீடுகளில் போய் அவர்களுடைய வீடியோவை எடுத்து யூடியூபில் போட்டு புலம்பெயர் நாட்டு மக்களிடம் காசுகளை வேண்டி இவர்கள் வீடு கட்டிக் கொள்கிறார்கள். இலங்கையில் அல்ல, உலகத்திலே பயமில்லாத ஒரு பெண்கள் படையை கட்டி எழுப்பிய தமிழினம் என்பதிலே நான் பெருமைப்படுகிறேன். அதை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். உங்களோட கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற வடக்கினுடைய திட்டத்தை மிகவும் பிரபல்யமாக கொண்டு செல்வது இந்த DK Karthik ஒருவர் தான். SK krishna அவர் யாரென்றால் எங்களுடைய NPP ஆண்டினால் யாழ்ப்பாணத்திலே எங்களுடைய தேசிய தினத்தை கொண்டாடுவதற்காக களமிறக்கப்பட்டவர் தான் இந்த SK krishna.
அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது யாழ்தேவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து 1.5 வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாக உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம 98 வீதமானோர் பார்வையிட்டு வர்றீங்க. உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடைகளின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மேலும் பெல் பட்டனை அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்க.
இந்த சபையிலே முக்கியமாக இப்படியான ஒரு முன்மொழிவு பிரேரணையை கொண்டு வந்த ரோஹிணி குமாரி விஜயரத்ன என்னுடைய சக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நன்றிகள். நீங்கள் எங்களுடைய திருநாட்டை எடுத்து பார்த்தால் எங்களுடைய நாட்டிலே 61% பெண்கள் வேலை செய்கின்ற இடத்திலே உமன், அதாவது வந்து ஜெண்டர் பேஸ்ட் வயலன்ஸ் என்று சொல்லுவார்கள், பாலியல் ரீதியாக அல்லது அவருடைய பால் ரீதியாக பாதிக்கப்படுவது 61% பெண்கள் என்று UNDP report சொல்லி காட்டுகிறது. அதே நேரம் அதே ரிப்போர்ட் 90% பெண்கள் தங்களுடைய பொது பயணத்தின் போது அவர்கள் மீது பாலியல் துஷ்பிரயோகங்கள் நடப்பதாக சொல்லிக் கொள்கிறது. உண்மை என்னவென்றால் இப்படியான கருத்து கணிப்புகள் வடக்கு கிழக்கை எடுத்து பார்க்கும்போது அது மிக அதிகமானவையாக இருக்கும். அது தவிர இந்த விகிதங்கள் கூடவாக இருக்கலாம். ஏனென்றால் பொதுவாக இவ்வாறான கருத்து கணிப்புகளின் போது பெண்கள் பொதுவாக ஈடுபடுவதில்லை. அது தவிர உங்களுக்கு தெரியும், எங்களுடைய நாட்டிலே பீனைல் கோட் செக்ஷன் எந்த ஒன்றுக்கும் ஒரு முறைப்பாடு ஒரு நீதிமன்றம் ஏறுவதாக இருந்தால் அது ஒரு மிகவும் பாரதூரமான விடயம். சாதாரணமாக ஒரு பெண் துணிந்த ஒரு நீதிமன்றத்திலே ஏறி சாட்சி சொல்லக்கூடிய கட்டமைப்பை எங்களுடைய நாட்டிலே நீதி துறை கொண்டிருக்கவில்லை. சாதாரணமாக ஒரு பெண் ஒரு போலீஸ் ஸ்டேஷனிலே போய் தனக்கு பாலியல் ரீதியாக துன்புறுத்தல்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற வழக்குகளை பதிவு செய்தால் அவள் ஒரு 20 வருடங்களோ 15 வருடங்களோ அந்த வழக்குகள் சார்பாக நீதிமன்றத்துக்கு செலவழிக்க, அது தவிர போய் வர வேண்டிய காலங்கள் தேவைகள் இருக்கிறது. அதை விட நீங்கள் எடுத்து பார்த்தால் தெரியும், எங்களுடைய நாட்டிலே முக்கியமாக மிகவும் ஈனத்தனமான சில வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அவை என்னவென்றால், பெண்களையும் சிறுவர்களையும் தங்களுடைய சொந்த பிழைப்புகளுக்காக டிக்டாக் மற்றும் யூடியூப் போன்ற தளங்களிலே இவர்கள் பாவித்துக் கொள்வது, அது வடக்கு கிழக்கிலே முக்கியமாக வாழ்வாதாரத்திலே பெண்கள் தலைமையில் தாங்கியிருக்கிற குடும்பங்களிலே முக்கியமாக அவை நடைபெறுகிறது. ஏனோ தெரியவில்லை, அது தெற்கில் இல்லை, ஆனால் மலையகத்தில் கூட அவை நடக்கிறது. முக்கியமான பிரச்சனை வடக்கு கிழக்கிலே எங்களுடைய தாய்மொழி தமிழ் மொழி பேசும் பெண்களுக்கு தான் இந்த பிரச்சனை இருக்கிறது. ஆனால் என்னவென்றால் எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இருக்கிற பாதுகாப்புத்துறை கட்டமைப்புகள், நான் கூட ராமநாதபுரம் போலீஸ் ஸ்டேஷனிலே என்னுடைய பாராளுமன்ற தேர்தல் சட்டத்தரணி கௌசல்யா நரேந்திரனுக்கு தனிப்பட்ட ரீதியிலே ஏற்பட்ட ஒரு பாலியல் ரீதியான ஊடகங்கள் மீதான அந்த ஒரு பேர் களங்கம் ஏற்படுத்துகின்ற ஒரு முறைப்பாடு ஒன்றினை ராமநாதபுரம் ஓஏசியிடம் முறைப்பாடாக அளித்திருந்த போது ஓஏசி சொன்ன விடயம், அவருடைய தனிப்பட்ட அந்தரங்க படங்கள் வரவில்லை தானே, ஆகவே நடவடிக்கை எடுக்க முடியாது. அதாவது ஒரு பெண்ணை அவருடைய பழைய வாழ்க்கையை கிளறி எங்களுடைய என்பிபி அரசாங்கம் அதிலே பங்கிருக்கிறது என்று சொல்லிக் கொண்டவர்கள் உண்மை தெரியாது. ஆனால் அந்த போலீசார் என்ன சொல்லுகிறார் என்றால், அந்தரங்க படங்கள் வரும்போது சொல்லுங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் என்று. அந்த ஒரு நிலைமையான கட்டமைப்பு தான் எங்களுடைய நாட்டிலே போலீசார்கள் வகையீடு செய்திருக்கிறார்கள். அதைவிட இப்போது நாங்கள் பார்த்தால் UN human rights ரிப்போர்ட்டை பார்க்கும்போது மனித உரிமைகள் மீறலிலே மிகவும் மோசமான மனித உரிமை மீறல் என்று பார்க்கும்போது அது பெண்களுக்கும் சிறுவர்களுக்கும் எதிரான மனித உரிமை மீறல், அதாவது பாலியல் துஷ்பிரயோகங்கள் தான் அதிகவும் பலமான மனித உரிமை மீறல் என்று சொல்லுகிறது. ஆகவே எங்களுடைய சாவித்ரி போரால் மதிப்புக்குரிய அமைச்சர் அவர்கள் பெண்கள் சம்பந்தமான முறைப்பாடுகளை நேரடியாக கேட்டு அதிலே முக்கியமாக தமிழ் பேசும் பெண்களை தங்களுடைய வடக்கு கிழக்கு சார்ந்த ஒன்லைன் தொடர்பாடல் முறைகளிலே அதிகமாக இணைத்து, சாதாரணமாக ஒரு முறைப்பாடு போகும்போது பெண்கள்
இன்னும் உங்களுக்கு ஒரு நிமிடங்கள் இருக்கின்றன. ஒரு நிமிடம் இருக்கின்றன.
நன்றி. சாதாரணமாக ஒரு முறைப்பாடு போகும்போது அவை கடிதங்களாக மாறுகின்றன. கடிதங்கள் ஒவ்வொரு இடங்களுக்கும் போய் வரும்போது அந்த பெண் அந்த தாக்கத்திலே மிகவும் ஆழமான பகுதிக்குள் போய்விடுவாள். ஆகவே மீட்டெடுப்பது கஷ்டம். இவற்றை தாங்கள் உடனடியாகவே 24 மணித்தியாலங்களுக்குள்ளே சம்பந்தப்பட்ட முறைப்பாடுகளை, எத்தனையோ செக்ஷன்ஸ் இருக்கிறது, போலீசார் பெண்கள் 1981 இருக்கிறது, அப்படி எத்தனையோ இருந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவது என்பது எங்களுடைய நாட்டிலே மிகவும் குறைவானதாக இருக்கிறது. நீங்களும் ஒரு பெண், ஆகவே இவ்வாறான விடயங்களை முக்கியமாக வடக்கு கிழக்கு தமிழ் பேசும் பிரதேசங்களிலே இவ்வாறான ஒரு புது, அதாவது நீங்கள் எங்களுடைய அரசாங்கம் எலக்ட்ரானைஸ் பண்ணி இருக்கிறது எல்லாவற்றையும். ஆகவே இப்படியான விடயங்களையும் எலக்ட்ரானைஸ் பண்ணி ஒன்லைனிலே ஒரு ஆப் ஒன்றை பார்த்தேன். என்பிபிக்கு தனியாக ஆப் இருக்கிறது, அதிலே இப்போது அந்த ஆப் வேலை செய்ய போவதில்லை. ஆகவே அதிலே இப்படியான விடயங்களை நீங்கள் உட்படுத்தும் போது மக்கள் இலகுவாக தங்களுக்கு அந்த முறைப்பாடுகளை செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
உங்களுடைய காலம் நிறைவடைகின்றது.
அவர்களை பாதுகாப்பதற்குரிய வேலைகளையும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அருமையான சந்தர்ப்பத்தை தந்த எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமார் விஜயரத்ன அவர்களுக்கும் எங்களுடைய சாவித்ரி பால்ராஜ் அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ගරු නියෝජ්‍ය අමාත්‍ය මහින්ද ජයසිංහ ඔබතුමාට විනාඩි.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய தினம் உலக பெண்கள் தினமான நாள் என்பதால் இந்த சபையிலே வீற்றிருக்கும் மற்றும் இந்த எங்களுடைய திருநாட்டிலே என்னுடைய உரையை கேட்டுக்கொண்டிருக்கும் சகல பெண்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த, என் அம்மா உட்பட என்னுடைய மனமார்ந்த பெண்கள் தின வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். அது தவிர வரலாற்றை நாங்கள் திருப்பி பார்த்தால் பெண்களாலும் ஆண்களால் செய்யக்கூடிய அதே வேலையை, அதையும் விட மேல்தகையான வேலையை செய்யக்கூடும் என்ற வரலாற்றை எழுதி சென்ற தமிழினம் நாங்கள். உங்களுக்கு தெரியும், அதனுடைய முக்கியமான அங்கம்தான் சுதந்திர பறவைகள் ஆண்டு 1983ஆம் ஆண்டு எங்களுடைய தேசிய படையின் பெண்கள் படையணி உருவாக்கப்பட்ட காலம். இவற்றை கான்சார்ட் செய்ய விரும்புகிறேன். ஆனால் எங்களுடைய மனதிலே இன்றிலே இருப்பவை எவையென்றால் இசைப்பிரியா படுகொலை, பாலச்சந்திரன் படுகொலை. இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே எதிர்க்கட்சியில் யாரும் இல்லை, ஆளுங்கட்சியிலும் யாரும் இல்லை. நாங்கள் எங்களுடைய அமைச்சர் ஒரு ஊடகம் ஒன்றிலே சொல்லியிருந்தால் கிருசாந்தி படுகொலை சம்பந்தமாகவும் இசைப்பிரியா படுகொலை சம்பந்தமாகவும் பாலச்சந்திரன் படுகொலை சம்பந்தமாகவும் நாங்கள் அதற்குரிய நீதியான நேர்மையான விசாரணையை செய்வோம் என்று. ஆனால் எங்களுடைய தமிழ் மண் இந்த வார்த்தைகளை நம்பாது, இவை அரசியல் வார்த்தைகள் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அது தவிர உங்களுக்கு தெரியும், gender roles and military necessity, women's inclusion in the liberation tigers of Tamil Eelam என்கின்ற காரா ஜோய்ஸ் எனப்படுகிற ஜோர்ஜ் டவுன் யூனிவர்சிட்டியினுடைய ஒரு ரிசர்ச் பேப்பர் ஒன்றை நான் உங்களுக்கு, அதாவது வந்து ஒரு ஆராய்ச்சி கட்டுரை ஒன்றை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அதிலே அவர் சொல்லியிருக்கிறார், எங்களுடைய தேசிய படையில் மூன்றில் ஒரு பங்கு பெண்களாகத்தான் இருந்தது. அவர்கள் ஒரு இனத்தினுடைய உடைக்கப்பட்ட அவர்களுடைய விழுமியங்களை எல்லாம் உடைத்து அவர்கள் வரலாற்றை மாற்றி செய்திருக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லியிருக்கிறார். அதற்கு எங்களுடைய தேசிய தலைவனுடைய லீடர்ஷிப், தலைமைத்துவம் என்பதை இந்த இடத்திலே நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இலங்கையில் அல்ல, உலகத்திலே பயமில்லாத ஒரு பெண்கள் படையை கட்டி எழுப்பிய தமிழினம் என்பதிலே நான் பெருமைப்படுகிறேன். அதை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். சாதாரணமாக பெண்கள் என்றால் மரங்கள் ஏறக்கூடாது, சைக்கிள் ஏறக்கூடாது என்று இருந்த காலத்தை எல்லாம் போய், அதை விட முக்கியமாக தமிழர் சமுதாயத்திலே பெண்கள் என்றால் சீதனம் கொடுக்கிற, ஒரு பெண்ணை கல்யாணம் கட்டும் போது சீதனம் கொடுக்க வேண்டும் என்ற நிலைமையிலிருந்து மாற்றி பெண்கள் என்றால் யார் என்பதை எங்களுடைய உலகத்துக்கே சொல்லி தந்த எங்களுடைய தமிழினம். அதை தவிர உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், எங்களுடைய காலத்தில் வடக்கிலே எந்த பகுதிக்கும் இரவு 12 மணியில் பயப்படாமல் ஒரு பெண் நடமாட முடியும். ஆனால் இன்றைய பொழுதிலே யாழ்ப்பாணத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக பகல் 12 மணிக்கு கூட எங்களுடைய நாட்டிலே போக முடியாத நிலைமையை இந்த அரசாங்கம் எங்களுக்கு தந்திருக்கிறது. உங்களுக்கே தெரியும், 2022ஆம் ஆண்டு எங்களுடைய நாட்டிலே ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் இன்ஸ்டேபிலிட்டி ஒன்று வந்திருந்த நேரத்தில், அதாவது ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருந்த காலத்திலே எங்களுடைய சிங்கள இனம் உட்பட தமிழ் இனம் எங்கள் தலைவனை தேடிக்கொண்டது. எங்கிருந்தாலும் என் தலைவன் என் மனதில் வாழ்வான். அக்கார்டிங் டு UNDP survey, UNDP சர்வேயிலே 52 வீதமான பெண்கள், அதாவது எங்களுடைய நாட்டிலே பெண்கள் 52% இருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய பாராளுமன்றத்திலே இன்றைய தினம் ஹரணி அமரசூரிய அவர்களுடைய ஸ்பீச்சிலே பேச்சிலே நான் பார்த்தேன், அது உண்மையாகவே 9.8%. அதில் நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன். அவர் சொன்னார் அது 10% கூட இல்லை என்று. அதை 10% ஆக்குவேன். எனது கட்சி 8வது மாதம் அல்லது 9வது மாதம் நான் இந்த பாராளுமன்றத்திலிருந்து விலகி ஒரு பெண்ணுக்கு அந்த பாராளுமன்ற பதவியை கொடுக்கிறேன். அதை விட ஒன்றை சொல்லி செல்கிறேன். நான் நினைக்கிறேன் ஹரிணி அமரசூரிய அவர்களுக்கு தங்களுடைய அமைச்சரையோ அல்லது யாழ்ப்பாணத்திலிருந்து எங்களுடைய மக்கள் தேர்வு செய்த சில பாராளுமன்ற உறுப்பினர்களையோ ஞாபகம் இல்லை போல் இருக்கிறது. அவர்களையும் எண்ணி பார்த்தால் 10% தாண்டும் என்பதை மனசுடன் நான் ஒரு உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகின்றேன். உங்களுக்கே தெரியும், பெண்களுக்கும் சிறுவர்களுக்குமான ஆன்லைன் சேஃப்டி என்பது இலங்கையிலே இல்லை. சாதாரணமாக ஒரு போலீஸ் நிலையத்திலே ஒரு பெண்ணோ ஒரு சிறுவரோ போய் முறையிடும் நிலை வடக்கு கிழக்கிலே மிகவும் கேவலமானதாக இருக்கிறது. உங்களுக்கே தெரியும், இப்போது ஒரு கலாச்சாரம் இருக்கிறது, யூடியூப் கலாச்சாரம். அதிலே மிகவும் பிரபல்யமான இருவர் வடக்கு கிழக்கு வடக்கிலே இருக்கிறார்கள். ஒருவர் தான் SK Krishna. அவர் யாரென்றால் எங்களுடைய NPP ஆண்டினால் யாழ்ப்பாணத்திலே எங்களுடைய தேசிய தினத்தை கொண்டாடுவதற்காக களமிறக்கப்பட்டவர் தான் இந்த SK Krishna. அவர் இரவு வேளைகளிலே பெண்களுடைய வீடுகளிலே போய் ஒரு பெண் குழந்தை மாட்டேன் மாட்டேன் வெளியே வர மாட்டேன் என்று சொன்னபோது கூட, அப்போது உங்களுக்கு காதலன் இருக்கிறார்களா, உங்களுக்கு முகத்தை காட்ட வெக்கமில்லைன்னா நீங்க ஐஸ்வர்யா ராயா என்று கேட்டு அந்த வீட்டுக்குள் அவருடைய அறைக்குள் பூந்து வீடியோ எடுத்து அதை யூடியூப்ல டிக்டாக்காக போட்டுக்கிறார். இந்த நபர் NPP-யினுடைய பிரச்சார பீரங்கி. அது ஒரு கேவலமான விடயம், அதை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இரண்டாவது தான் DK Karthik. உங்களோட கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற வடக்கினுடைய திட்டத்தை மிகவும் பிரபல்யமாக கொண்டு செல்வது இந்த DK Karthik. இவர் தம் சம்பந்தமான மிகப்பெரிய ஊழல்கள் வந்திருக்கிறது. ஆனால் எங்களுடைய அமைச்சர் அது சம்பந்தமாக நான் எழுத்திலே தருகிறேன், நீங்கள் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் வடக்கு கிழக்கு போரால் பாதிக்கப்பட்ட பிரதேசம், அங்கே ஏழ்மையான குடும்பங்கள் எவ்வளவு இருக்கிறது. இன்றைய தினம் முல்லைத்தீவை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் வட்டுவாகல் பாலத்திலேயோ எத்தனையோ ஆயிரம் பெண்கள் இந்த நாட்டிலே யார் ஞாபகம் வருகிறார்கள் என்றால் வடக்கில் கிழக்கில் பிறந்த பெண்களும் எங்கள் தேயிலை கொழுந்து பறிக்கும் எங்கள் தெய்வங்களும். ஆனால் நாங்கள் இதுவரைக்குமே, நான் அது சம்பந்தமாக கதைக்கிறேன், இதுவரைக்கும் வடக்கு கிழக்கில் உள்ள பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுத்ததில்லை. எங்களுடைய அம்மணி அமைச்சர் அவர்கள் இருக்கிறார், நீங்களும் ஒரு பெண், தயவு செய்து நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டும். அந்த SK Krishna DK Karthik சம்பந்தமான முழு முறைப்பாடுகளை உங்களுக்கு நான் எழுத்தில் தருகிறேன். தயவு செய்து அது முக்கியமானது. ஏனென்றால் எத்தனையோ பெண்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் நேரும் போது இவர்கள் வீடுகளில் போய் அவர்களுடைய வீடியோவை எடுத்து யூடியூபில் போட்டு புலம்பெயர் நாட்டு மக்களிடம் காசுகளை வேண்டி இவர்கள் வீடு கட்டிக் கொள்கிறார்கள். அங்கே அவர்கள் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணப்படுகிறார்கள். அது சம்பந்தமான முறைப்பாடுகளை தங்களிடம் எழுத்தில் தருகிறேன். அதை விட இந்த பெண்களுடைய அபியூஸ் எனப்படுவது வடக்கு கிழக்கிலும் அதே நேரம் மலையகத்தில் தான் அதிகமாக இருக்கிறது. முக்கியமாக எங்களுடைய சமுதாயம், எங்களுடைய அமைச்சர் ஒரு தடவை சொல்லியிருந்தார், வளமையாக எங்களுடைய மலையகம், அவர் மலையகத்தை சார்ந்தவர், எங்களுடைய மீன்பிடி அமைச்சர் சந்திரசேகர், மலையகம் தான் இதுவரைக்கும் போதைக்கு அடிமையான நாடாக இருந்தது, ஆனால் இப்போது யாழ்ப்பாணம் மாறி இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அதை விட அவர் சொன்ன விடயம் எனக்கு மிகவும் கவலையானது. நீர் உம்முடைய விளையாட்டுகளை கொண்டே யாழ்ப்பாணத்தில் வைத்துக் கொள்ளும் என்று. இந்த கரடி என்னுடைய யாழ்ப்பாண பிரதேசத்துக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வர தகுதி இல்லாத ஒரு விலங்கு. ஏனென்றால் இவர் எங்களுடைய யாழ்ப்பாண மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாதவர், இவர் தேசிய பட்டியலிலே வந்தவர். இந்த வகையான விலங்குகள் எங்களுடைய யாழ்ப்பாணத்தின் மரபையும் கலாச்சாரையும் கொச்சைப்படுத்துகின்றன. ஒரு தமிழை கூட ஒழுங்காக கதைக்க தெரியாத ஒருவரைக்கு யாழ்ப்பாணத்துக்கு ஒரு அமைச்சராக டிசிசி மீட்டிங் தலைவராக விட்டிருக்கார் என்பதுதான் கேவலம். அது சம்பந்தமாக வேறு விடயங்கள் இருக்கிற சொல்லுகிறேன். அதை விட உங்களுக்கு தெரியும், பாதிக்கப்பட்ட பெண்களால் இலங்கை சனத்தொகையில் மொத்தம் 4.5 வீதமான குழந்தைகள் பாடசாலையிலிருந்து நிற்கிறார்கள். ஆகவே நாங்கள் பெண்களுடைய மனநிலைமை மற்றும் அவர்களுடைய டொமஸ்டிக் வயலன்ஸ் சொல்வார்கள், அது சம்பந்தமாக சற்று ஆழமாக சிந்திக்க வேண்டும். அதை விட நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். எங்களுடைய தேயிலை தோட்டத்திலே வாடுகின்ற அந்த பெண்களுடைய நாளாந்த சம்பளம் 1700 ரூபாக நீங்கள் வேண்டி கொடுப்பதாக சொல்லியிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கே தெரியும், ஒரு பெண் தன் குடும்பத்தையும் பார்த்து தன் பிள்ளைகளையும் பார்த்து அவள் அந்த குளிரிலே அட்டை கடியிலே தன் பிள்ளையை முதுகில் சுமந்த මට විනාඩියක් දෙන්න.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
තව විනාඩි 2ක් තියෙනවා මේ මාතයාගේ මට එකක් දෙන්න. உங்களுக்கே தெரியும், எங்களுடைய மலை நாட்டிலே வாழுகின்ற பெண்கள் தங்களுடைய முதுகிலே குழந்தைகளை சுமந்த வண்ணம் நீர் அந்த குளிரிலே வாடுகிறார்கள். ஆனால் இப்போது பார்த்திருக்கிறேன், உங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், மலையகத்தில் இருக்கிற சுகாதார கட்டமைப்புகளை தோட்ட அதிகாரிகளிடம் கொடுப்பதாக. ஆகவே அது சம்பந்தமாக நான் மிகவும் கவலையிடுகிறேன். அதாவது சிந்துஜா வழக்கு, சிந்துஜா எனப்படுகின்ற பெண்மணி மன்னாரிலே தான் தந்த பிள்ளைக்கு பால் கொடுத்து கொண்டிருக்கும் போது வைத்தியசாலையிலே வைத்தியர்களுடைய புறக்கணிப்பால் பால் கொடுத்தபடி ரத்தத்தில் விழுந்து செத்தவள். அவளை பார்க்க போன எனக்குத்தான் 5 நாட்கள் சிறை இருக்கிறது. ஆனால் அந்த சிந்துஜாவுக்கான நீதி இதுவரை கொடுக்கவில்லை. இரண்டாவது, பெண்கள் குழந்தைகளை பற்றி கதைக்கிறோம். வைஷாலினி எனப்படுகின்ற பெண்ணினுடைய தப்பரதையா வைஷாலி எனப்படுகின்ற பெண்ணினுடைய கையை இவ்வளவோடு வெட்டி இருக்கிறோம்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
அவளுக்குரிய மெடிக்கல் நெக்லிஜென்ஸ்க்கு இன்று வரைக்கும் அந்த வழக்குகள் ஈடுபடவும் இல்லை, சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் தாண்டி படிக்கவில்லை. அதை விட எத்தனையோ சிசு கொலை வழக்குகள் யாழ்ப்பாணத்திலே நடந்திருக்கிறது. இதை தவிர இந்த மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் என்ற புத்தகத்திலே எவ்வளவோ கோளாறுகள் இருக்கிறது. முஸ்லீம் சமூகத்துக்கு ஏதாவது இருக்கிறதா என்று தேடி பார்த்தேன். வீதத்தை சொல்லுவோம் என்று ஒன்றுமே இல்லை. வடக்கு கிழக்குக்கு சொல்வதற்கு எவ்வளவோ இருக்கிறது, எழுதி கொண்டு வந்தேன், ஆனால் நேரம் இல்லை. என்ன என்றால் நீங்கள் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காகவும் அதே நேரம் எங்களுடைய மாகாண சபை தேர்தலுக்கான சின்ன பொய்கள் என்னிடம் தாராளமாக விகிதார அடிப்படையில் நான் சொல்ல முடியும்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා, කාලය
ஆகவே தயவு செய்து இந்த வகையான வேலைகளை செய்யாமல் வடக்கு கிழக்கு மக்களையும் சற்று நீங்கள் பார்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.